Vijay டிவியில் ஒளிபரப்பான கனா காணும் காலங்கள் சீரியலில் ஸ்ரீராம் அப்படின்ற கேரக்டர் மூலமாக பிரபலமான ஸ்ரீக்கு அதற்கு பிறகு திரைப்படங்களில் நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. பிரபல இயக்குனர் பாலாஜி சக்திவேல் அவர்களுடைய இயக்கத்தில் வெளியான வழக்கு எண் 18/9 அப்படின்ற திரைப்படத்தின் மூலமாக தான் தமிழ் சினிமாவில் இவர் நடிகர் அறிமுகமானார். கனா காணும் காலங்கள் அந்த சீரியலில் நடிச்சிருந்த ஸ்ரீக்கும் இந்த வழக்கு எண் 18/9 திரைப்படத்தில் நடிச்சிருந்த ஸ்ரீக்கும் நடிப்பில் அவ்வளோ வித்தியாசம் இருந்தது. லுக்லேயுமே கூட சொல்லலாம். தெருவில் தள்ளுவண்டி கடை வச்சிருக்கக்கூடிய அந்த கேரக்டரில் அவ்வளோ அழகாக பொருந்தி போய் ரொம்ப சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. இந்த திரைப்படத்திற்கு இவர் பல விருதுகளும் வாங்கினார். அதற்கு பிறகு மிஷ்கினோட டைரக்ஷனில் வெளியான ஓனாயும் ஆட்டுக்குட்டியும் அப்படின்ற திரைப்படத்தில் சந்துரு கேரக்டரில் நடிச்சிருந்தாரு. அந்த படத்தில் இயக்குனர் மிஷ்கினுடைய நடிப்போட போட்டி போடக்கூடிய அளவுக்கு நடிகர் ஸ்ரீயினுடைய பர்ஃபார்மன்ஸ் அமைஞ்சிருந்தது. அதை தொடர்ந்து லோகேஷ் கனகராஜுடைய அறிமுக திரைப்படமான மாநகரம் திரைப்படத்தில் ஒரு முக்கியமான அந்த இரண்டு ஹீரோக்களில் ஒரு கதாபாத்திரத்தில் ஸ்ரீ நடிச்சிருந்தாரு. லோகேஷ் கனகராஜுடைய நெருங்கிய நண்பர் நடிகர் ஸ்ரீ அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இடையில வழக்கு எண் 18/9 திரைப்படத்திற்கு அப்புறமா கிட்டத்தட்ட அதே லுக்ல அதே மாதிரியான ஒரு கேரக்டர்ல வில் அம்பு அப்படின்ற திரைப்படத்தில் ஹரிஷ் கல்யாண் கூட இன்னொரு ஹீரோவா அந்த திரைப்படத்தில் நடிச்சிருந்தாரு. ஆள சாச்சு புட்டா கண்ணால அப்படின்ற அனிருத்தோட வாய்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பாட்டு இவருடைய நடிப்பில் அந்த டைம்ல பிரபலமாக இருந்தது நிறைய பேருக்கு நினைவு இருக்கலாம். அதை தொடர்ந்து பெரிய அளவில் படங்களே பண்ணாமல் ஒதுங்கி இருந்த இவர் பிக் பாஸினுடைய முதல் சீசன்ல ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்டாக வந்து கலந்துக்கிட்டாரு. ஒரு முக்கியமான கண்டஸ்டண்டாக அந்த வீட்டுக்குள்ள இருப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில வெறும் 4 நாட்கள்ல சில பல காரணங்களால அந்த சீசன்லேருந்து அவர் வெளியேறிட்டாரு. அதுக்கப்புறம் பெரிய அளவில் எந்த திரைப்படங்களுமே பண்ணாமல் இருந்த இவர் கடைசியாக 2023ஆம் ஆண்டு வெளியான இறுகப்பற்று திரைப்படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் அவர் தமிழ் சினிமாவிலேருந்து காணா போயிட்டாரு. எங்க போனாரு, என்ன ஆனாரு, எதுவும் படம் பண்றாரா, அவருடைய சோஷியல் மீடியா அக்கௌண்ட் என்ன அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பல நாட்களாக அவரை தேடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் அவருடைய சில போட்டோஸ், வீடியோஸ் இப்போ ரசிகர்கள் மத்தியில் வெளியாகி ஆளே அடையாளம் தெரியாத அளவுக்கு இப்படியாங்க அவர் மாறி போவார் அப்படின்னு ஷாக்காக வச்சிருக்கு. அந்த ஃபோட்டோஸில் வீடியோஸ்லலாம் ஆள் ரொம்ப மெலிஞ்சு போய் நீண்ட தலைமுடியோட பார்ப்பதற்கே ரொம்ப ரொம்ப பரிதாபமான நிலையில் இருக்காரு. அதுலேயும் ஸ்ரீ ப்ளூ டிக் அப்படின்ற ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடியில் ஸ்ரீ அவர்கள் அரைகுறை உடையோடு இருக்கக்கூடிய சில புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் எல்லாமே போஸ்ட் செய்யப்பட்டிருக்கு. அதே போல ஒரே வீட்டுக்குள்ளே இருந்தது போலவே தான் அந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீயின் அதிகமான புகைப்படங்கள் இருக்கு. கனா காணும் காலங்கள் சீரியல்ல கலக்கலான பிளேபாய் கேரக்டரில் நடிச்சிருந்த ஸ்ரீ அதன் பிறகு வழக்கு எண் 18/9, வில்லம்பு போன்ற திரைப்படங்கள்ல தன்னுடைய உண்மையான நிறத்தை மாற்றி அழுக்காக நடிக்க வச்சது எனக்கு வருத்தம் அப்படின்ற மாதிரி சில பதிவுகளில் வந்து அவர் குறிப்பிட்டிருக்காரு. அது போல கடைசியாக சில பதிவுகளில் நடிகர் ஸ்ரீ லேடி பாய் அப்படின்னு குறிப்பிட்டு போஸ்ட் போட்டிருக்காரு. அதாவது சில இளைஞர்கள் தாய்லாந்து போயிட்டு லேடி பாயாக மாறி இருக்காங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது போல தான் நடிகர் ஸ்ரீயும் மாறிட்டாரா லேடி பாயா, அதனால தான் இப்படியெல்லாம் போஸ்ட் போட்டிருக்காரா அப்படின்னு ரசிகர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதுவும் ஒரு சில போஸ்டெல்லாம் ஹேஷ்டாக் LGBTQ அப்படின்ற அந்த விஷயத்தையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதனாலையும் அப்படி மாறிட்டாரா அப்படின்றது தெரியல. ரொம்ப லாங் ஹேர் வச்சிருக்காரு, அதை பிளான் கலர்ல வந்து கலரும் பண்ணியிருக்காரு, அல்லது அது அப்படி மாறிடுச்சா அப்படின்றது தெரியல. ஆனா அந்த இன்ஸ்டாகிராம் பக்கத்துல போஸ்ட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சில வீடியோக்கள்ல அவருடைய உடலை அவரே வேற மாதிரியான இடங்கள்லாம் தொடுறது அப்படின்ற மாதிரி முகம் சுடிக்க வைக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் கூட இருக்கு. அந்த மாதிரியான போட்டோஸ் வீடியோஸ்க்கு கீழே எல்லாருமே போயிட்டு, அதாவது ரசிகர்கள் உங்களுக்கு என்ன ஆச்சு, ஏன் இப்படி ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லி அவ்வளோ கன்சர்னோட கேட்டிருக்காங்க.
ஒரு சில பேருக்கு கமெண்ட்ஸில் ரிப்ளை அவர் கொடுத்தும் இருக்காரு. கன்சன்ட் கண்ணப்பன்ஸ்லாம் போங்கடா தெரியும் எனக்கு அப்படின்ற மாதிரியும் கொடுத்துருக்காரு. ஸோ அந்த ஐடியா அவர் தான் ஹேண்டில் பண்ணுறாரா அப்படின்றது இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. ஆமாம், நடிகர் ஸ்ரீயின் சோஷியல் மீடியா அக்கௌண்ட் தானா இது, அல்லது அவருடைய பெயர் மற்றும் புகைப்படங்களை வச்சுக்கிட்டு வேற யாராவது இது போல போஸ்ட்கள்லாம் போட்டு வேணும்னே குழப்பிட்டு இருக்காங்களா அப்படின்ற கேள்விகளும் ரசிகர்கள் மத்தியில் இருக்கு. மேபி அந்த பேஜ் ஃபேக்காக இருந்து அல்லது ஹேண்டில் பண்ணுறது வேற யாராவதா இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய புகைப்படங்கள், வீடியோக்கள் நடிகர் ஸ்ரீ தான் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அது கிளியராக தெரியுது. ஒருவேளை இது நடிகர் ஸ்ரீயோட உண்மையான சோஷியல் மீடியா அக்கௌண்ட்டாக இருந்தால் அவருக்கு சரியான மன ரீதியான உதவிகள் கிடைக்கணும் அப்படின்றதான் ரசிகர்கள் பல பேருனுடைய வேண்டுகோளாக இருக்குது. காரணம், அந்த சோஷியல் மீடியா பக்கத்தில் சில வருடங்களாக போடப்பட்ட பதிவுகளை நம்ம கவனிச்சோம் அப்படின்னா அவர் ஒரே வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ் தான் நிறைய இருக்குது. அதுவும் அவருடைய உணவு முறையே ரொம்ப வித்தியாசமாக தான் இருந்திருக்கு. அவருக்கு என்ன ஆச்சு, வெறும் 37 வயசில் ஏன் விரக்தியின் உச்சத்தில் இருக்க மாதிரியான பல போஸ்ட்களை அவர் அதில் போட்டிருக்காரு. அதுவும் ஏன் இத்தனை வருஷங்களாக ஒரே வீட்டில் தனியாக வசிச்சு வரணும், அவருடைய ஃபேமிலிக்கு என்னாச்சு, பட வாய்ப்புகள் தனக்கு சரியாக அமையாததுனால ஒரு நடிகராக இவ்வளோ தூரம் விரக்தி அடைஞ்சிட்டாரா அல்லது வேறு ஏதாவது பர்சனல் இஷ்யூஸா அப்படின்றதெல்லாம் போக போக தான் விசாரித்து தெரிஞ்சுக்கணும். இதே போல் இந்த புகைப்படங்கள் பற்றி நடிகர் ஸ்ரீயும் அவராகவே வெளியில் வந்து விளக்கம் கொடுத்தாதான் என்ன விஷயம் அப்படின்றது நமக்கு கிளியராக தெரியும். இப்போதைக்கு நம்மளால் அவரை பார்த்து ஷாக்காகவும் அவருக்காக நிறைய வருத்தப்படவும் மட்டும்தான் முடியுது. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது புது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் நினைத்திருங்க.